அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து பூனைக்குட்டிகள் கூட அதிகமான பிரியமுடையவராக இருக்கிறதுனால பூனைக்குட்டிகளின் தந்தை அப்படிங்கிற சிறப்பு பெயரில் அபு ஹுரைரா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லையும் செயலையும் அதிகமாக பரப்பியரில் ஹல்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, பிரதானமானவங்களாக இருக்காங்க. கைபர் போரின் போதும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து ஹல்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஷஹீதுகளுக்கு இவர்கள் என்ன செய்கிறாங்க, சாட்சியம் அளித்து இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாலும் மதினாவில் கவர்னராக இருந்தபோது ஹல்ரத் மர்வான் அவர்களாலும் இவர்களுக்கு பல பதவிகள் என்ன செய்யப்பட்டன, கொடுக்கப்பட்டன. இவங்க எதையுமே ஏற்றுக்கொள்ள மறுத்தாங்க. ஹிஜ்ரி ஐம்பத்தி ஏழில் எழுபத்தி எட்டாவது வயதில் மதினாவில் என்ன செய்கிறாங்க, இவங்க காலமாகறாங்க. இவங்களுடைய ஆரம்ப கால வாழ்வு எப்படி இருக்குன்னா, இவருடைய இயற்பெயர் யாது, இவரோட ஊர் எது அப்படிங் இவரோட ஊர் எது, இவரோட குலம் என்ன அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான தகவலும் நமக்கு என்ன செய்யலை, கிடைக்கல. இவர் வந்து தௌஸ் கிளையை சேர்ந்தவங்க மட்டும் கூறப்படுது. இவங்க வந்து ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு கைபர் போருக்கு சற்று முன்னாடி தான் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை தழுவுறாங்க. இஸ்லாத்திய தழுவிய பின்னாடி இவருக்கு அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அப்துல்லா என்றோ அப்துர் ரஹ்மான் என்றோ என்ன செய்கிறாங்க, பெயர் சூட்டுறாங்க. அதற்கு முன்னாடி இவருக்கு அப்துல் சம்ஸ் என்றோ அம்ர் என்றோ பெயர் இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் ஹாக்கிம் அப்படிங்கிறதுல அபு ஹாமித் அவர்களோ இவர்களுடைய இயற்பெயர் அப்துர் ரஹ்மான் என்பதும் இவருடைய தந்தை ஷக்ரு என்பதும் ஆதாரபூர்வமான ஹதீஸு அப்படின்னு கூறப்படுது. ஆனால் இவரோட பெயர் என்னன்னா உமைர் இப்னு ஆமீர் என்று மற்றொரு வரலாறுல சொல்லப்படுது. இவர் இளமையில் ஒரு செல்வ சீமாட்டியாக என்ன செய்கிறாரு, பணிபுரிகிறாரு. அவர் வெளியே எங்கே இவர் இவ் இவரெல்லாம் போகும்போது இவர் போகிற காலும் அவர் பின்னே ஓடி செல்வாராம். பின்னாடி காலங்கள் காலம் காடுகளும் சென்று ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க, இவங்க மேய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எப்படி இஸ்லாத்தை தழுவுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து யமன் நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னும் அங்கே உள்ள இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காக போகும்போது துபைல் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரம் பற்றி தம்முடைய முப்பதாவது வயதில் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை தழுவுறாங்க அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தரிசிப்பதற்காக மதினா வரும் பொழுது மகிழ்ச்சி மிகுதியால் வரும் நெடுகப்பாட்டு பாடிக்கொண்டும் இவர் என்ன செய்கிறாரு, வந்தார் அப்படின்னும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் போரின் போது வெற்றி அடைவதை கண்டு அங்கு சென்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தரிசித்து மகிழ்ந்தார் அப்படின்னும் என்ன செய்யப்படுது, கூறப்படுது.
மதினா திரும்பி அப்புறம் அங்கேயே தங்குறது. அந்த காலை வழியில் காமா காணாமற் போன இவரோட அடிமை இவரை வந்தடையும் பொழுது, காணாமற் போன உம்முடைய அடிமை வந்து விட்டான், மகிழ்ச்சி உறுவீராக என்று கண்மணி நாயகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களை நோக்கி கூறிய சமயம், நான் அவனை கண்ட கணமே அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனுக்கு விடுதலை நல்கிவிட்டேன் என்றார். இவர் இதன் பின் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மதீனாக்கே திரும்பி தங்கிவிட்டார். இவருடைய இயற்பெயர் மறையாக செய்த பட்டப்பெயர். இவர் ஒரு சின்ன பூனையை வளர்த்து அந்த பூனை மீது அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்தி வந்ததன் காரணமாக இவருக்கு பூனையின் தந்தை அப்படின்னு பொருள்படும் அபு ஹுரைரா அப்படிங்கிற பெயர் ஏற்படுது. இவர் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கும் பொழுது ஒரு காட்டு பூனை குட்டியை கண்டெடுத்து அதனை தம் சட்டைக்குள்ளே வச்சு மறைச்சு கொண்டு வந்ததுனால இவருக்கு இந்த பெயர் ஏற்பட்டது என்று கண்மணி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை அபூர் என்றும் அழைத்தார். அபு ஹுரைரா என்னும் இவரின் பட்ட பெயர் இவரின் இயற்பெயரை மறைய செய்யும் அளவுக்கு புகழ் பெற்று விட்டது. இவருடைய அன்னை இஸ்லாத்தை எப்படி தழுவுறாங்க அப்படிங்கிறது. தம் அன்னை இஸ்லாத்தை தழுவியதை கண்டு வருந்திய இவர் தம் அன்னை இஸ்லாத்தை தழுவ இறைஞ்சுமாறு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வேண்ட அவர்களும் அந்த விதமே செய்ய மாலையில் தம் அன்னை இல்லத்திற்கு தழுவி இருப்பதை கண்டு பெரும் மகிழ்ச்சியுற்றார் இவர். இவர் உழு செய்யும் பொழுது வாயே நீ தீய சொல் பேசாதே என்று கூறி வாய் கொப்பளிப்பார். மூக்கே நீ உருவ தொழும்பரின் வாடையை முகராதே என்று மூக்கில் தண்ணீர் செலுத்துவார். கைகளை கால் க கழுங்களால் கையே எவருக்கும் தீங்கிழையாதே என்று கையை கழுவுவார். தன் தலையை மசக் செய்யும்போது தலையே உன்னில் தீய எண்ணங்களை நுழைய அனுமதிக்காதே என்று மசக் செய்வார். கால்களை கழுவும்போது கால்களே நீ போகாத இடம் தன்னிலே போக வேண்டாம் என்று கூறி கால்களை கழுவுவார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திண்ணை தோழர்கள். இவர் வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திண்ணை தோழர் அஸ்காபு சுபாஹலில் ஒருவராய் இருந்தமையால் மற்றவர்கள் எல்லாம் பிழைப்பின் நிமித்தம் பல இடங்களுக்கு சென்று விடும் பொழுது இவர் மட்டும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எப்போதுமே இருந்து வரவும் அவர்கள் வெளியில் செல்லுங்கால் அவர்களுடன் கூடவே செல்லவும் செய்து வந்தார். இவர் வரவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை பெய்வதற்கு முன்பான நான்காண்டு காலத்தில் வேறு எந்த நபித்தோழரும் அறிந்திராத அளவு அதிகமான நபி மொழிகளை இவர் அறிந்து மக்களுக்கு எடுத்துரைத்தார். இவர் மொத்தம் ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு நபிகள் நபி மொழிகளை அறிவித்துள்ளார் எனவும் இப்னு ஜ ஜவுசி தம்முடைய தல்ஹீக் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். அவற்றில் முன்னூற்றி எழுபத்தஞ்சு நபிமொழிகள் புகாரி இமாம் அவர்களுக்கும் முஸ்லிம் இமாம் அவர்களுக்கும் ஒப்பியவையாகும். எழுபத்தி ஒம்பது புகாரிலும் தொண்ணூற்றி மூணு முஸ்லிமிலும் இருப்பவை ஆகும் என்று கூறப்படுகிறது.
அதிக நபிமொழிகளை அறிந்தவர். ஒரு முறை கூறிய ஒரு முறை இவர் கூறிய நபிமொழி பற்றி அப்துல்லா இப்னு உமருக்கு ஐயம் ஏற்பட்ட பொழுது இது உண்மையானதுதான் என்று உறுதிப்படுத்தினார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை கண்டபொழுது அப்துல்லா இப்னு உமைர் அவர்கள், நீர் அல்லாஹ்வின் தூதரின் அவர்களை எங்களை விட நெருங்கி இருந்ததால் நபிமொழிகளை நபி மொழிகளை எங்களை விட அதிகமாக அறிந்துள்ளீர்கள் என்று கூறியதாக அஹமது இப்னு ஹன்பால் எழுதிய முஸ்னதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் அவ்வாறே கூறிய பொழுதிலும் உண்மையில் அவர்களே அபு ஹுரைராவை விட அதிகமாக நபிமொழிகளை அறிந்திருந்தார். இதனை அவரே ஒப்புக்கொண்டு அப்துல்லா இப்னு உமைர் நபிமொழிகளை எழுதி வைத்து வந்தார் எனவும் அவ்விதம் செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணிவு கேட்பவர். மற்றொரு முறை அப்துல்லா இப்னு உமைர் அவர்களிடம், என்ன அபு ஹுரைரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இத்தனை அதிகமான செய்திகளை கூறுகிறார் என்று சொன்ன பொழுது, அபு ஹுரைராவை பற்றி தவறாக கருதாதீர்கள், நாங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்பதற்கு தயங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர் துணிவுடன் முன் சென்று கேட்பார் என்று பதில் கூறினார். அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் நபிமொழி குறிப்பேட்டில் எழுதி வைத்திருந்தவர். இவர் நபிமொழிகளை எழுதி வைத்திருந்தார் என்றும் மற்றொரு வரலாறு கூறுகிறது. இவர் ஒரு முறை ஒருவர் இருவரிடம் சென்று ஒரு நபி மொழியை பற்றி கூறி அதை வினவிய பொழுது, எனக்கு அந்த நபி மொழியே தெரியாதே என்றார் இவர். தாங்கள் தாமே ஒரு முறை இதனை கூறினீர்கள் என்று அவர் சொன்ன பொழுது, அப்படியா, அப்படியாயின் நான் என்னுடைய குறிப்பேட்டை பார்க்க வேண்டும் என்று கூறி அவரை தம் இல்லம் அழைத்து சென்று தம்முடைய குறிப்பேட்டை புரட்டி பார்த்து அதில் அந்த நபிமொழி இருப்பதைக் கண்டு அது பற்றி அவர் கேட்ட வினாவுக்கு சரியான பதிலுரைத்தார் இவர். ஒரு முறை இவர் தமக்கு நினைவாற்றல் குறைவாக இருப்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய பொழுது, இவரின் மேல் ஒரு துண்டை கீழே விளக்கு விரிக்குமாறும் செய்து அதன் பின் தங்களால் கைகளால் அதில் இரண்டு முறை சமிக்ஞை செய்து எடுத்து மார்போடு அணைத்து கொள்ளுமாறு கூறியதாகவும் அவ்விதமே தாம் செய்வதாகவும் அதன்பின் தாம் எதையுமே மறக்கவில்லை என்றும் இவரே கூறுகிறார். நபி மொழிகளை மக்களுக்கு எடுத்தோதியதற்கான காரணம், நிச்சயமாக நாம் வேதத்திலேயே மக்களுக்கு விளக்கியவற்றையும் தெளிவாக்கி நாம் இறக்கிய சட்டங்களையும் யார் பிறருக்கு கூறாமல் மறைத்து விடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் முனிகின்றான், முனிபவர்களும் முனிகின்றார்கள் என்ற அல் பகராவின் அத்தியாயத்தின் திருவசனம் இல்லாதிருந்தால் நான் செவியுற்ற நபிமொழிகளை கூறியே இருக்க மாட்டேன் என்று தம் நபிமொழிகளை மக்களுக்கு எடுத்து எடுத்து கூறுவதின் காரணமாக இவர் கூறுகிறார். மேலும் இவர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குத்பாவுக்கு முன் மக்களுக்கு நபிமொழிகளை எடுத்து போதித்தும் வந்தார். ஆனால் அதற்காக இவர் தாம் செவியுற்ற நபிமொழிகள் அனைத்தையும் கூறிவிடவில்லை. நான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவாய் மொழிகளை இரு கிண்ணங்களில் பாதுகாத்து வைத்துள்ளேன். ஒரு கிண்ணத்தில் உள்ளவற்றையே மக்களிடத்தில் பரப்பினேன். மற்றொரு கிண்ணத்தில் உள்ளவற்றை மக்களிடையே பரப்பிவிடின் என் கழுத்து துண்டிக்கப்பட்டு விடும் என்று இவர் கூறினார். இவை இறை ஞான ரகசியங்கள் என்றும் சூபிக்களும் மார்க்க ஞான ரகசியங்கள் என்றும் மார்க்க மேதைகளும் அவை குழப்ப எண்ணத்தை உண்டு பண்ணும் நபிமொழிகளாகும் என்று சஹீது கலை விற்பன்னர்களாலும் கருதப்படுகிறார்கள். இவரின் குடும்ப வாழ்வு. துவக்கத்தில் திண்ணையில் தம் வனாக்களை கழித்து வந்த இவர் பின்னர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வற்புறுத்தலின் மீது மணமுடித்து சிறு ஒரு குடு குடிலில் வாழ்ந்து வந்தார் என்று கூறப்படுகிறது. இவர் ஒரே துணையுடன் வறுமையில் உழன்று வந்தார். பசு கொடுமை தாங்காது பள்ளி வாயிலில் இவர் மயங்கி கிடக்கும் பொழுது இவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று மக்கள் கருதி இவரின் பிடரியை பிடித்து அழுத்தி விட்டு செல்வர். இவரிடம் ஓர் ஆயிரம் முடிச்சுகள் கொண்ட ஒரு சரடு இருந்தது. சுப்ஹானல்லாஹ், இறைவன் தூயவன் என்று கூறி அதனை உருட்டி முடித்த பின்னரே இவர் இரவில் தூங்கச் செல்வார். நாளொன்றுக்கு பனிரெண்டாயிரம் தடவை தாம் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு செய்து வந்ததாக இவரே கூறுகிறார். இவர் கலந்து கொண்ட போர்களும் பதவிகளும். இவர் கைபர் போருக்கு பின் நடந்த எல்லா போரிலும் கலந்து கொண்டு உள்ளார். மூத்த போரில் ரோமானிய பெரும் படை கண்டு இவர் திகில் அடைந்து விட்டார். உமர் ரலி அவர்கள் இவரை பக்ரைனின் ஆளுநராக நியமித்தார். அங்கிருந்து இவர் திரும்பும் பொழுது அவருக்கு இவருக்கு அன்பளிப்பாக கிடைத்த இரண்டு ஒட்டகங்களையும் கொண்டு வந்தார். அவை இவருக்கு பதவியில் இருந்த போது கிடைத்தலாலின் அவற்றை பைத்துல் மாலில் பொது நிதியில் வைத்து விடுமாறு உமர் அலி அவர்கள் கூறிய பொழுது மறு பேச்சின்றி இவர் அவ்வாறே செய்தார். முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் கிலாபத்தின் போது இவர் சிறிது காலம் மதீனாவின் ஆளுநராக இருந்தார். அப்போது தம் வீட்டிற்கு ஒரு விறகு கட்டையை இவர் தெருவில் சுமந்து செல்வார். வழியில் நெரிசல் அதிகமாயிருப்பின் தங்களின் ஊழியனுக்கு வழிவிடுங்கள் என்று இவர் கூறுவாராம். சுபஹானல்லாஹ். இவரின் இறுதி கால வாழ்வு. இவர் இறப்பு படுக்கையில் கிடக்கும் பொழுது பலர் இவரை பார்க்க வந்தனர். அப்போது அவர்களில் ஒருவர் உடல் நலம் பெறுவதற்காக இறைஞ்சிய பொழுது இவர் குறுக்கிட்டு, இறைவனே, இனியும் இந்த உலகில் என்னை உயிர் வாழ விட்டு வைக்காதே என்று இறைஞ்சினார். அதன் பின் தமக்காக இறைஞ்சியவரை நோக்கி, விரைவில் ஒரு காலம் வரப்போகிறது. அப்போது ஒரு குவியல் தங்கத்தை விட இறப்பே மேலானது என்று மனிதன் கருதுவான். அப்போது நீங்கள் உயிரோடு இருப்பின் முன்னாலேயே இறந்திருக்க கூடாதா என்று எண்ணுவீர்கள் என்று கூறினார்கள்.
இதன் பின் அவர் ஒரு நாள் கண்ணீர் விட்டு அழுதார். அதற்காக காரணம் வினவப்பட்ட பொழுது, நான் இந்த உலகை விட்டு பிரிய போவதற்காக அழவில்லை, நான் அறியாது யாதும் பாவம் செய்திருக்கின்றேனோ, அல்லாஹ் எனக்கு என்ன தண்டனை அளிப்பானோ என்பதை நினைத்தே அழுகிறேன் என்று கூறினார். இவருடைய இறப்பும் துவாவும். இவர் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஏழில் தம்முடைய எழுபத்தி எட்டாவது வயதில் மதீனாவில் இறப்பெய்திய ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டார். இறைவனே, என்னை இளைஞனின் ஆட்சியை விட்டு காத்தருள் என்று இவர் இறைஞ்சியதற்கேற்ப யஸீத் கிலாபத் பதவியை அடையும் முன் இவர் இவ்வுலகத்தை நீத்தார். சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கான ஐந்து கேள்விகள். கேள்வி ஒன்று, இவர் எதற்காக அழுதார்? கேள்வி ஒன்று, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதற்காக அழுதார்கள்? கேள்வி ரெண்டு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஜனாசா எங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது? கேள்வி ரெண்டு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசா எங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டு உள்ளது? கேள்வி மூணு, இவருடைய தாய் தந்தையின் பெயர் என்ன? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் தந்தையின் பெயர் என்ன? கேள்வி நாலு, உமர் ரலியல்லாஹு அவர்கள் இவரை எந்த நாட்டுக்கு ஆளுநராக நியமித்தார்? கேள்வி நாலு, இவர் எந்த நாட்டுக்கு ஆளுநராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமித்தார்கள்? கேள்வி அஞ்சு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிலாபத்தின் போது இவர் எந்த இடத்தில் ஆளுநராக இருந்தார்? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கிலாபத்தின் போது இவர் எந்த நாட்டில் ஆளுநராக இருந்தார்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.